Hello friends, welcome to cooking and lifestyle. சூடாக டீ வச்சு குடிச்சிருப்பீங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக குளு குளுன்னு ஐஸ் கட்டி போட்டு பீச் பழத்தில் டீ வச்சு குடிச்சு பார்க்கலாமா? நானும் கோல்டு காஃபியெல்லாம் நிறைய குடிச்சிருக்கேங்க. ஆனால் ஐஸ் டீ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். செஞ்சுட்டு உங்களுக்கு நான் ரிவ்யூ கொடுக்குறேன். பீச் பழத்தில் அதில் இருக்கக்கூடிய விதையை நீக்கிட்டு பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஸ்கின்னோடையும் நம்ம போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்கின் வந்துட்டு ஆப்பிளோட ஸ்கின் மாதிரியே தான் இருக்குது. விதையை மட்டும் எடுத்துகிட்டு பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கிளாஸ் இது வந்துட்டு பார்த்திங்கன்னா 300 ml கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம எப்படி வந்துட்டு பிளாக் டீ பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தாங்க பால் இல்லாமல் தண்ணியில் டீ தூள் போட்டு கொதிக்க வச்சாச்சு. எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி வட்ட வட்டமாக ஒரு 2-3 ஸ்லைசஸ் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் புதினா தலைகளை கட் பண்ணி வச்சுருக்கேன். பீச் பழம் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் பார்த்திங்கன்னா தாது உப்புக்கள், பொட்டாசியம், அதே போல் நார்ச்சத்துலாம் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பழத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்திக்கும் ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த பீச் பழம் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2 பழம் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். ஆப்பிள் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அதே மாதிரி டேஸ்ட்டு தான், கொஞ்சம் புளிப்பு தன்மையாக இருக்குது. புளிப்பு இனிப்பு ரெண்டும் கலந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உள்ளே இருக்கக்கூடிய கொட்டையை எடுத்துகிட்டு அப்படியே ஸ்கின்னோடையே குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஐஸ் டீ ஆனது நான் 2 விதமாக போட போகிறேன். இந்த பீச் பழத்தை வச்சுட்டு 2 மெத்தடும் எப்படி போடுறதுங்கிறத நான் உங்களுக்கு ஒட்டுக்காவே இப்போ நான் செஞ்சு காட்டிடுறேன். இப்போ நல்லா பிளாக் டீ கொதிச்சிட்ருக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுலேயே சர்க்கரையும் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட்னஸ் வேணுமோ, நல்ல ஸ்வீட்டாகவே இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு சர்க்கரை கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நல்ல ஸ்வீட்டாக வேணுங்கிறவங்க நீங்கள் நிறைய சர்க்கரை அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பீச் பழத்தை விதையை நீக்கிட்டு அதை ஒரு பியூரி மாதிரி மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தனியாக கப்பில் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம 2 விதமாக ஐஸ் டீ போட போகிறோம் பீச் பழத்தில். அதனால ஒரு ஐஸ் டீயில் என்ன பண்ண போகிறோன்னா அப்படியே நம்ம இந்த பீச் பழத்தோட அந்த பியூரியை அப்படியே சேர்க்க போகிறோம். அதனால தனியாக எடுத்து வச்சாச்சு. இன்னொரு மெத்தடில் என்ன பண்ண போகிறோன்னா பீச் பழத்தை இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. கொதித்து வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு 2 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வந்துடும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பியூரியை ஆற வச்சு அதுக்கப்புறமேட்டு பீச் பழத்தோட இந்த கான்சன்ட்ரேட்டை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ 2 விதமாக நம்ம இப்போ செய்ய போகிறோம் ஐஸ் டீ.
இது இப்போ நம்ம ரெடி பண்ண பிளாக் டீயாக இருக்கட்டும், அதே போல் இந்த பீச்சு சிரப்பாக இருக்கட்டும், இது ரெண்டுமே நல்லா ஆறிட்டோம். ஐஸ் கட்டி அதை நல்லா உடச்சி எடுத்துக்கலாம். டீயை நல்லா வடிகட்டிக்குவோம் பிளாக் டீயை. அவ்வளோதான். இப்போ நம்மளோட மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வாங்க நம்ம ஐஸ் டீ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு விதமாக ஐஸ் டீ பண்ணுறதுனால ரெண்டு கிளாஸ் ஜார் எடுத்திருக்கேன். ரெண்டு கிளாஸ் ஜார்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஐஸ் கட்டி துண்டுகளை போட்டுக்கலாம். எலுமிச்சை பழம் ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். புதினா தலைகளையும் சேர்த்துக்கலாம். கோல்டு காஃபி எனக்கு ரொம்ப பிடிக்கும், நிறைய நான் சாப்பிட்ருக்கேன். ஆனால் ஐஸ் டீ வந்துட்டு எனக்கு ரொம்ப நாளாக வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னு ஆசையாக இருந்தது. ஸோ அதை ஏன் நம்ம அந்த ஒரு ஆசையை வந்து விட்டு வைப்பானே அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பீச் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம பியூரி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு ஒரு ஜாரில் சேர்த்துருக்கேன். இன்னொரு ஜாரில் பார்த்திங்கன்னா நம்ம சூடு பண்ணி வச்சுருக்க கான்சன்ட்ரேட்டை சேர்த்துறேன். நல்லா ஆற வச்சு தான் இந்த பியூரியை சேர்க்கணும். எனக்கு இன்னும் கொஞ்சம் சூடு இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஐஸ் கட்டி போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் சேர்க்கும்போது நல்லா ஆற வச்சு அந்த பீச் பழத்தோட பியூரியை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஆறி இருக்கக்கூடிய பிளாக் டீ அதையும் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ குழிக்கரண்டியில் பார்த்தா ஒரு 2-3 குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதே போல் பீச் பழத்தோட சிரப்புன்னு பார்க்கும்போது அது ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்தா போதும். மீதி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சில்லாக இருக்கக்கூடிய கோல்டு வாட்டர் தான், அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்ல ஸ்வீட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொன்னேன். எலுமிச்சை பழ சாறு கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுட்டு இப்போ ஃபைனலாக ரெண்டுலேயுமே நம்ம வந்துட்டு கொஞ்சம் தேன் சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லா ஸ்வீட்டாக சாப்பிட்றவங்க வந்துட்டு நிறையாவே தேன் சேர்த்துக்கோங்க, சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா பீச் பழத்தில் கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருக்குது இல்லையா, அதனால நம்ம நல்ல அந்த சுகர் அதிகமாக போடும்போது நல்ல ஒரு ஜூஸ் குடிக்கிற மாதிரி ஃபீல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் குடிச்சு பார்த்துட்டேன். பீச் பழத்தில் செஞ்ச இந்த ஐஸ் டீயோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோட அம்மா நாங்களாம் சின்ன வயசில் இருக்கும்போது நாட்டு தக்காளி பழம் வாங்கிட்டு வந்து தண்ணியில் நல்லா கரைச்சி அதை வந்துட்டு சர்க்கரையும் ஐஸ் கட்டி துண்டுகளும் போட்டு ஃபில்டர் பண்ணி எங்களுக்கு ஜூஸுன்னு கொடுப்பாங்க. அந்த மாதிரி டேஸ்ட் வருது. அதே போல் இந்த கொக்கம் ஜூஸ் குடித்தோம்னா எப்படி டேஸ்ட் வரும், கேரளா புளி கொடம் புளின்னு சொல்லுவாங்க, இந்த மீன் குழம்புக்கெல்லாம் சேர்ப்பாங்க, அதோட பழத்தில் செய்கிற ஜூஸு அந்த மாதிரியான டேஸ்ட்டு இதில் கொடுக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த பீச் பழம். அதில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க் ட்ரை பண்ணணுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி.